JKT YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் கார்குழலி. மீண்டும் ஒரு நல்ல தகவலை உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாம இன்னைக்கு பார்க்க எடுத்துக்கிட்டது வந்து காயம்பட்டா எப்படி ஆறுது, அப்புறம் வந்து வூண்டு ஹீலிங் என்ன மாதிரி, அடுத்து வந்து skingraft பற்றியும் நம்ம பேச போகிறோம். இப்போ முதல்ல வந்து காயம்பட்டதுன்னா கிளீன் இன்சைஸ்டு வூண்டுன்னு சொல்லுவோம். அதாவது வெட்டுப்பட்ட காயம், காய் நறுக்கிட்டே இருக்கீங்க. சிலர் வந்து கத்தியில யூஸ் பண்ணி நறுக்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி கத்தியில வந்து கட் பண்ணா என்ன மாதிரி காயம். அதே இது வந்து காயம் பட்டதுன்னா இப்போ ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட்டு, இல்லைன்னா ஏதாவது கீழே விழுந்தது, அப்புறம் ஆக்சிடென்ட், அந்த மாதிரி இதாகும் போது அது என்ன மாதிரி காயம். கிளீன் இன்சைஸ் வூண்டுன்னு சொல்லுவோம். அதாவது கத்தியில் வெட்டும் பொழுது, இல்லைன்னா சர்ஜிக்கல் வூண்டுன்னு சொல்லுவோம். அதாவது காயம் இப்போ ஆப்ரேஷன் தியேட்டரில் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி இதெல்லாம் வந்து க்ளீனாக ஒரு இன்சைஸ் வூண்டு கத்தியில் வந்து ரொம்ப அந்த எட்ஜஸ்லாம் நல்லா க்ளீனாக இருக்கும். அந்த மாதிரி வூண்டெல்லாம் வந்து க்ளீனாக நமக்கு வந்து சூச்சர் பண்ணியாச்சுன்னா பிரைமரி வூண்டு ஹீலிங் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்ல விதமாக வந்து இதாகிடும். ஆனால் அந்த க்ரஷ், ஒரு ஆக்சிடென்ட்டு, ஒரு தரையில் கீழே விழுந்து, மேலேருந்து கீழே விழுந்து ஆக்சிடென்ட் ஆகி, இல்லைன்னா வந்து இந்த கட்டட இடிபாடு அந்த மாதிரிலாம் இது பண்ணும் பொழுது அது க்ரஷ் இன்ஜுரி அப்படின்னு சொல்லுவோம். அந்த டிஷ்யூ மசில் எல்லாமே வந்து அப்படியே க்ரஷ் ஆகிடும். போனும் வந்து ஜிக்ஸாக்காக உடஞ்சி அந்த மாதிரிலாம் இதாகும். சில நேரம் போன் இதாகாமல் only muscle, tendon, subcutaneous tissue, skin ரொம்ப இர்ரெகுலராக அப்படியே டேமேஜ் ஆகிருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் எப்படி வூண்டு ஹீலிங் இதாகும். பிரைமரி வூண்டு ஹீலிங்கிறது வந்து அந்த கிளீன் வூண்டு வந்து ஹீல் ஆகுறது. அது பை சூச்சர்னால் இது பண்ணலாம். சின்ன காயன்னா அப்படியே விட்டால் கூட it will லே கரெக்டாக வந்து வூண்டு வந்து ஹீல் ஆகிடும். ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டேஜஸ் ஆஃப் வூண்டு ஹீலிங் வந்து என்னன்னா ஹீமோஸ்டேசிஸ். முதல்ல அந்த ரத்த குழாய் இருக்கு இல்லையா, அந்த ரத்த குழாய் வந்து நமக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம், இந்த ப்ளீடிங் டைம், கிளாட்டிங் டைம் சொல்லுவோம். 2 நிமிஷம் 60 16 செகண்ட், இல்லைன்னா வந்து 3 நிமிஷம் 46, அந்த மாதிரி ஒரு ப்ளீடிங் டைம், கிளாட்டிங் டைம் வந்து நார்மலாக எல்லாருக்கும் இருக்கும். அந்த டைம் முடிஞ்ச பிறகு வந்து ரத்தம் கசிறது வந்து நின்றுடும் வூண்டில். அந்த ப்ராப்பர் ஹீமோஸ்டேசிஸ் ஆனோடனே ரத்த குழாயிலேருந்து ரத்தம் வடிகிறது நின்றும். அதுக்கப்புறம் வந்து இன்ஃப்ளமேஷன், ஸ்டேஜ் ஆஃப் இன்ஃப்ளமேஷன் சொல்லுவோம். அதாவது காயம்பட்ட இடத்துக்கு வந்து நியூட்ரோஃபில், வெள்ளை அணுக்கள் இருக்கு இல்லையா, அந்த நியூட்ரோஃபில் எல்லாமே வந்து அதுக்கப்புறம் வந்து மூணாவது வந்து லேயிங் ஆஃப் the connective டிஷ்யூன்னு சொல்லுவோம். அதாவது வூண்டு வந்து ஹீல் ஆகுறதுக்கான tissue, fibrous tissue, connective tissue எல்லாம் இதாகி அடுத்து மாடலிங் கம்ப்ளீட்டாக வந்து மாடல் ஆகி அப்படியே நீட்டாக இதாகி ஸ்கார் ஃபார்மேஷன் இதாகி வூண்டு வந்து ஹீல் ஆகிடும். இதுதான் வந்து ப்ராசஸ். இதுவே வந்து அந்த க்ரஷ் இன்ஜுரி அப்போ வந்து ரொம்பவே டிஷ்யூ வந்து நஞ்சு டெத் ஆயிருக்கும். ஸோ அந்த டெத்தான டிவைட்டலைஸ் டிஷ்யூ பூரா ஸ்லஃப் ஆகி வெளியே வந்து அதுக்கப்புறம் கீழே இருந்து மேலே இதாகி வரணும். இதுக்கு வந்து நாட்கள் எடுக்கும். அதே மாதிரி இது ஹீல் ஆனதுக்கப்புறம் வந்து அது வந்து ஹீல்ஸ் வித் ஒய்டாக வந்து ஒரு டீப்பன் ஸ்கார், ஒரு அக்லி ஸ்காருன்னு சொல்லலாம். இல்லைன்னா அதிகமாக நல்ல நீளமான, இல்லைன்னா வந்து பங்க்சர்டு இது மாதிரி அந்த மாதிரி ஸ்காரோட வந்து இந்த வூண்டு வந்து ஹீல் ஆகும். இதில் வந்து நம்ம வந்து எடுத்துக்க வேண்டிய ரொம்ப கேர் என்னன்னா, பிரைமரி வூண்டு ஹீலிங் வந்து ரொம்ப ஈஸியாக இதை வந்து அதுக்கு வந்து ரொம்ப நமக்கு தேவை இருக்காது. தேவைன்னா ஒரு ஆன்டிபயோட்டிக் மட்டும் போட்டால் போதும், டிடி இன்ஜெக்ஷன் போட்டால் போதும். ஆனால் அந்த டிவைட்டலைஸ்டு வூண்டு இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம வந்து ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணணும். இதில் வந்து இந்த டெத்தான டிஷ்யூ இருந்ததுன்னா அது வந்து they may go in for gangrenous, septicaemia போய் டெத்தெல்லாம் கூட வர்றதுக்கு இதாகும். அதாவது அந்த road traffic accident, building collapse, அந்த மாதிரி இதுலலாம் வர்றது வந்து இந்த மாதிரி இதாகும். ஸோ அதில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து வூண்டு நல்ல வூண்டு டெப்ரி வந்து கரெக்டாக பண்ணணும். அசஸ் த வைட்டாலிட்டி, அதாவது அந்த எந்த அளவு டிஷ்யூ வந்து சேதப்பட்டிருக்கு, எந்த அளவு வாஸ்குலாரிட்டி காம்ப்ரமைஸ் ஆயிருக்கு, அந்த ரத்த ஓட்டம் வந்து எங்கெல்லாம் வந்து பாழ்பட்டிருக்கு, எங்கெல்லாம் சீராக இல்லை அப்படிங்கிறத அசஸ் பண்ணி வாஸ்குலாரிட்டி இல்லாத டிஷ்யூ பூராமே வந்து ரிமூவ் பண்ணி அந்த வாஸ்குலாரிட்டி வர்ற வரலையும் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணி இருந்து அதுக்கப்புறம் வந்து ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக வந்து இது ஹீல் ஆகி ஊண்டு இது பண்ணணும். தேவைன்னா வந்து கிராஃப்ட் பண்ணி அந்த ஊண்டு ஓப்பன் ஸ்பேஸ் வந்து நம்ம வந்து சரி பண்ணி ஊண்டு ஹீலிங் வந்து நம்ம ப்ரொமோட் பண்ணணும். இதை வந்து கிராஃப்ட்னு எடுத்தாச்சுன்னா ஸ்கின் கிராஃப்டில் வந்து ரெண்டு விதம் இருக்குங்க. அதாவது whole thickness graft, split skin graft, partial thickness சொல்லுவோம். அந்த ஃபுல் திக்னஸ்ல வந்து எடுக்கிற இடத்துல வந்து skin வந்து வந்துடாது. ஏன்னா எல்லாத்துக்குமே நம்ம எடுத்துட்டோம். ஸோ அங்கே வந்து டெர்மிஸ் எபிடெர்மிஸ்லாம் இல்லாதனால நம்ம அங்கே ஒரு லேயர் வந்து இது பண்ணணும். ஆனால் ஸ்பிளிட் skin graft எடுத்ததுன்னா நம்ம எந்த இடத்துல எடுக்கிறோமோ epidermis part of the dermis மட்டும் தாங்க வரும். ஸோ அங்கே வந்து வாஸ்குலர் நம்ம எந்த இடத்துல மோஸ்ட்லி வந்து மீடியல் ஆஸ்பெக்ட் ஆஃப் தை, அந்த தொடைப்பகுதியோட உள்பகுதி தாங்க ரொம்ப ஸ்கின்னுக்குன்னு எடுத்தால் ரொம்ப காமனான சைட் வந்து அதுதான். அங்கே இருந்து டெர்மட்டோம் அப்படின்னு இருக்கும். அந்த டெர்மட்டோமில் வந்து நமக்கு தேவையான திக்னஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை வச்சு நம்ம கரெக்டாக ரொம்ப இந்த பக்கம் அந்த பக்கம் ரெண்டு பக்கமே ஒரு பிளாக் மாதிரி வச்சு அதை நல்லா டைட்டாக ஸ்கின்னை வந்து இது பண்ணிட்டு ஸ்ட்ரெச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த டெர்மட்டோம் வச்சு இது பண்ணும்போது நம்ம கரெக்டாக தேவையான திக்னஸ் ஆஃப் the skin வந்து வந்துடும். அந்த ஸ்கின்னை எடுத்து நம்ம எந்த இடத்துல வந்து ஒரு ஊண்டு கேப்பிங் இருக்குதோ, ஒரு ஒய்டாக இருக்கும் இல்லையா, அந்த ஊண்டுல இதை வச்சாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து இது வந்து ஹீல் ஆகிடும். இதில் என்னென்ன ப்ரிகாஷன் எடுக்கணும்னா நம்ம வந்து இப்போ வந்து பார்ஷியல் skin graft பண்ணுனா அது கண்டிப்பாக வந்து ஊண்டு நம்ம டோனர் சைட்டுன்னு இருக்கு இல்லையா, அதாவது நம்ம எங்கேருந்து skin எடுத்தோமோ அந்த பகுதியில் வந்து நம்ம ப்ராப்பராக ட்ரெஸ்ஸிங் மட்டும் போவிடான் அயோடின் அந்த மாதிரி இல்லைன்னா சேலான் ட்ரெஸ்ஸிங் மட்டும் பண்ணிட்டு ஊண்டு வந்து இம்மொபிலைசேஷன்லாம் வச்சிருக்கணும். ரொம்ப எதுவுமே இது பண்ணாமல் ஒரு எலாஸ்டிக் கிரிப் பேண்டேஜ் போட்டு அப்படியே ஒரு 14 டேஸ் இது பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ரீவாஸ்குலரைஸ் ஆகி ரீமாடலிங் ஆகி இந்த இடத்துல வந்து ஸ்கார் வந்து ஃபார்ம் ஆகிடும். அதே மாதிரி இங்கே கொடுத்த இடத்துலையும் நம்ம வந்து கரெக்டாக வந்து ஃபர்ஸ்ட் என்ன ஆகும்னா அது போய் நல்லா ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் இம்பைபிஷன் சொல்லுவோம். அதாவது நம்ம டோனர் நம்ம எங்கே போய் வச்சோமோ வச்ச இடத்துல இருந்து சீரஸ் ஃப்ளூயிடை எடுத்து அந்த கிராஃப்ட் வந்து கொஞ்சம் ஒய்டன் ஆகும், கொஞ்சம் ஸ்வாலன் ஆகும். ஸ்வாலன் ஆன பிறகு வந்து நியோ வாஸ்குலரைசேஷன் சொல்லுவோம். குட்டி குட்டி பிளட் வெசலாக புதுசாக வந்து ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஆரம்பிச்சு அந்த வாஸ்குலாரிட்டி வந்த பிறகு ரீமாடலிங் அது கம்ப்ளீட்டாக இது பண்ணி ஃபைப்ரஸ் டிஷ்யூ, கிரானுலேஷன் டிஷ்யூ எல்லாம் இதாகி அதுக்கப்புறம் வந்து மெயினாக வந்து அந்த ஊண்டு லேயர் இது பண்ணி ஹீல் ஆகி ஒரு மினிமல் ஸ்கார் ஃபார்ம் ஆகி அது வந்து ரீமாடலிங் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பண்ணி ஃபைனலாக வந்து ஊண்டு ஹீலிங் வந்து இதாகிடும். இதுதான் வந்து ரொட்டீனாகவே நடக்கிறது. இதில் வந்து நம்ம என்ன ப்ரிகாஷன் எடுக்கணும்னா கிராஃப்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பேஷண்ட்டுக்கு வந்து டயபெட்டிஸ் இல்லையாங்கிறத நம்ம ரூல் அவுட் பண்ணிடணுங்க. டயபெட்டிக் பேஷண்ட் இருந்தால் டோனர் சைட்லேயும் ப்ராப்ளம் வரும், போட்ட இடத்துலையும் வந்து ஊண்டு இன்ஃபெக்ஷன் ஆக வாய்ப்பு இருக்குது. ஒரு சின்ன ஃபோக்கஸ் ஆஃப் இன்ஃபெக்ஷன் மாதிரி ஒரு குட்டி இடம் மட்டும் பஸ் இருந்தால் கூட அந்த கிராஃப்ட் போட்ட கிராஃப்ட்டை பூரா வந்து அது வந்து அப்படியே இது பண்ணிடும், லைஸ் பண்ணிடும், அழிச்சிரும். ஸோ நம்ம skin graft பண்ணுறதுக்கு முன்னாடி டோனர் சைட்லையும் கேர் எடுக்கணும், டொனேட் பண்ண போகிற சைட்டுக்கும் வந்து ரொம்ப கேர் எடுக்கணும். அந்த பேஸ் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஹெல்த்தி கிரானுலேஷன் இருக்கணும், ஊண்டு இன்ஃபெக்ஷன் எதுவும் இருக்கக்கூடாது. கிளீன், அடுத்து வந்து டைடியாக இருக்கணும். Clean, tidy, healthy granulation tissue இருக்கணும் பேஸில். அந்த மாதிரி இருக்கிற ஊண்டுக்கு மட்டும்தான் வந்து நம்ம கிராஃப்ட் போடணும். கொஞ்சம் ஒரு பஸ் இருந்தால் கூட நம்ம வந்து போடக்கூடாது. டயபெட்டிக் பேஷண்ட்லாம் மோஸ்ட்லி வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல பஸ் இருக்கும். அதனால வந்து டயபெட்டிக் பேஷண்ட் வந்து நம்ம மோஸ்ட்லி இது பண்ணுறது இல்லை.
கிராஃப்ட் வந்து மெயினாக வந்து எந்த இதுலலாம் இது பண்ணுவாங்கன்னா, இந்த basal cell carcinoma, squamous cell carcinoma வந்து skin, அதுக்கப்புறம் வந்து பேர்ன்ஸில், ஆஃப்டர் பேர்ன்ஸில் இந்த மாதிரி இடங்கள்ல மட்டும்தான் வந்து மோஸ்ட்லி வந்து இது பண்ணுவாங்க. இல்லைன்னா ஆஃப்டர் ட்ரோமா, காயம்பட்ட பிறகு ஒரு பெரிய ஊண்டு ஒரு ஸ்லைடிங் இது மாதிரி வந்ததுன்னா அப்படியே ஊண்டு வந்து ஸ்கின்னை பூரா சிராய்ச்சி அப்படியே ஸ்கின்னே ஃபுல்லுமே இது பண்ணியிருந்ததுன்னா அந்த மாதிரி இடங்கள்ல வந்து நம்ம வந்து தாராளமாக இது பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி இதுக்கு வந்து நம்ம கம்ப்ளீட்டாக வந்து கிராஃப்ட் அப்ளை பண்ணி அதை அப்ளை பண்ணின ஒரு 14 டேஸில் வந்து டோனர் சைட்டும் நல்லா ஹீல் ஆகிடும். அதே மாதிரி இது நம்ம வச்சோம் இல்லையா, அதுவுமே வந்து நல்லாவே ஒரு 14 to 21 டேஸில் கம்ப்ளீட்டாக க்ளீன் ஆகி அந்த skin வந்து டேக் ஓவர் பண்ணி அந்த நியோ வேஸ்குலரைசேஷன் ஃபார்ம் ஆகி ரீமாடலிங் ஆகி நல்லா அழகாக நீட்டாக ஃபார்ம் ஆகி வந்துடும். ஸோ ஊண்டும் நல்லா ஹீல் ஆகிடும், கேப் எதுவும் இருக்காமல் அந்த skin வந்து நல்லா கம்ப்ளீட்டாக இதோட செட் ஆகிக்கணும். இதுதான் வந்து ஹீலிங் பை செகண்டரி இன்டென்ஷன். அதாவது ஒய்டு வூண்டு கேப்பிங் இருந்ததுன்னா என்ன மாதிரி ஃபில் பண்ணி எப்படி வந்து வூண்டு ஹீலிங்கை வந்து ப்ரொமோட் பண்ணணும் அப்படிங்கிறது. அப்புறம் வந்து ரெண்டு வித skin graft சொன்னேன் இல்லையா, பார்ஷியல் மெயினாக வந்து ஸ்பிளிட் skin தான், அதாவது பார்ஷியல் skin graft தான் வந்து ஐடியல். ஏன்னா டோனர் சைட்டுக்கும் ப்ராப்ளம் கிடையாது. நம்ம எங்கேருந்து எடுத்தோமோ எடுத்ததுலேயே வந்து கேபிலரிலாம் இருக்கும், டெர்மல் கேபிலரி அங்கே இதில் இருக்கும். ஸோ அதனால் அதுவே வந்து ரீமாடலைஸ் ஆகி உங்களுக்கு வந்து வேறு எந்த இதுவும் நம்ம பண்ண முடியாமல் ஆகிடும். ஆனால் சில நேரங்களில் வந்து நம்ம டொனேட் பண்ண போகிற சைட்டில் வந்து வேஸ்குலாரிட்டி இல்லாமல் இருக்கும். இதில் வந்து எப்படின்னா பார்ஷியல் ஸ்கின் கிராஃப்டில் வந்து நம்ம எந்த இடத்துக்கு டொனேட் பண்ணுறோமோ அந்த டோனர் சைட்டில் வந்து வேஸ்குலாரிட்டி வந்து கரெக்டாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த கிராஃப்ட் வந்து வயபிளாக இருக்கும். இந்த கிராஃப்டை வந்து அதால் எடுத்துக்க முடியும். அப்படி இல்லாமல் நம்ம காயம்பட்ட இடத்துல வந்து வேஸ்குலாரிட்டி காம்ப்ரமைஸ் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்க, பிளட் வெசல் இன்ஜுரி ஆயிருக்கு, அந்த இடத்துல பிளட் வெசலே இல்லை, அது காயம்பட்டிருக்கு, அதனால கம்ப்ளீட்டாக இன்ஜுரி ஆயிடுச்சு அப்படின்னா அந்த மாதிரி இடங்கள்ல வந்து ஃபுல் திக்னஸ் இந்த இது கேபிலரி பிளட் வெசலோட எடுத்து அங்கே கொண்டே வைக்கணும். ஆனால் இந்த இடத்துக்கு வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வேற ஒரு இது பண்ணி ஊண்டு வந்து நம்ம இது பண்ணணும். அப்படியே ஆர்டினரி ட்ரெஸ்ஸிங் மட்டும் பண்ணால் இந்த ஊண்டு வந்து இதாகாது. ஸோ இதுக்கும் நம்ம வந்து பை சூச்சரிங் மெத்தட் அந்த மாதிரி பண்ணி இந்த ஊண்டு வந்து நம்ம இது பண்ணணும். நம்ம ஸ்பிளிட் skin கிராஃப்டில் வந்து நம்ம சூச்சரே போட வேண்டாம், அப்படியே ட்ரெஸ்ஸிங் மட்டும் டாபிக்கல் ட்ரெஸ்ஸிங் மட்டும் பண்ணால் இதாகும். பட் இது வந்து ஃபுல் திக்னஸ் கிராஃப்ட் எடுத்தால் கண்டிப்பாக வந்து எடுத்த இடத்துல வந்து நம்ம வந்து சூச்சர் பண்ணணும். அடுத்து அந்த ஊண்டுக்கு வந்து கொஞ்சம் கேர் கொடுக்கணும். டயபெட்டிஸில் வந்து மோஸ்ட்லி வந்து டோனர் சைட்லையும் ப்ராப்ளம் வரும், டொனேட் பண்ண சைட்டுக்கும் ப்ராப்ளம் வரும். ஸோ இது வந்து டயபெட்டிக் வூண்டுக்கெல்லாம் வந்து not applicable. Only clean tidy wound post ஆப்ரேட்டிவாக வந்து ஆஃப்டர் ட்ரோமா அந்த மாதிரி இதுக்கு வந்து இதாகும். அடுத்த after operative surgical removal of malignant cancer in the skin like basal cell carcinoma, squamous cell carcinoma அதெல்லாம் ரிமூவ் பண்ண பிறகு ஒரு ஒயிட் கேப் வருதுன்னா அந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிடலாம். அடுத்து ஆஃப்டர் பேர்ன்ஸ், இந்த பேர்ன்ஸ் இது பண்ணும்போது அது சூப்பர்ஃபிஷியல் டெத்து தான் வரும். இல்லைன்னா இப்போ வந்து கம்ப்ளீட்டாக skin போயிருந்தாலுமே அந்த மாதிரி பேர்ன்ஸ்க்கு வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி கண்டிஷன்லலாம் நம்ம வந்து skin graft அப்ளை பண்ணி நம்ம வந்து skin வந்து டோனர் சைட்டுக்கு நல்லா கொடுத்து நம்மளோட இதுலேயே இந்த கிராஃப்ட்லேயே மூணு விதம் இருக்குது, ஆட்டோகிராஃப்ட், அலோகிராஃப்ட், சீனோகிராஃப்ட். ஆட்டோங்கிறது தன் உடம்புல இருந்தே, இப்போ வந்து நம்ம உடம்பு தையில இருந்து எடுத்து கையில மாற்றலாம், இல்லைன்னா முகத்துல ஏதாவது போடுறதுக்கு, இல்லை செஸ்ட்டில் அந்த மாதிரி பண்றதுக்கு வச்சுக்கிறது. ஆலோகிராஃப்ட்டுங்கிறது வந்து நான் ஐடென்டிக்கல் ட்வின்ஸ் அந்த மாதிரி, அதாவது ஆனால் அது ஹியூமன் பீயிங் தான், மனிதன்கிட்ட இருந்து எடுத்து மனிதனுக்கு வைக்கிறது. பட் ஜீனோகிராஃப்ட்டுங்கிறது வந்து எப்படின்னா வேற ஸ்பீசிஸ், ஃபார் எக்ஸாம்பிள் போவேன், இல்லைன்னா வந்து அந்த ஆர்த்தோக்கு எலும்புக்கு தான் வந்து அதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. எலும்பு இல்லைன்னா டென்டலுக்கு வந்து போவேனோடது இல்லைன்னா பிக்கோடதை எடுத்து ஹியூமனுக்கு வந்து இது பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து கிராஃப்ட் வந்து விதவிதமாக இருக்குது. இந்த கிராஃப்ட் பண்ணின பிறகு ஃபாலோ பண்ணுறது கரெக்டாக பண்ணணும். கிராஃப்ட் ரிஜெக்ட் ஆகாமல் பார்த்துக்கிறதுக்கு mild auto immune suppression drug எல்லாம் எடுப்பாங்க. நல்ல வேஸ்குலாரிட்டி இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி, ப்ளஸ் ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி, விட்டமின் சி ரிச் ஃபுட் இதெல்லாம் வந்து அவங்க எடுத்துக்கிடணும். ப்ராப்பர் செக்கப் வித்தின் 21 டேஸ்க்குள்ளே நல்லா நிச்சயம் வந்து டோனர் சைட்டும் ஹீல் ஆகிடும், டொனேட் பண்ணப்பட்ட சைட்டும் ஹீல் ஆகிடும். அதுக்கப்புறம் ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா செகண்டரி இன்ஃபெக்ஷன் ஆகாமல் பார்த்துக்கணுங்க. Clean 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 and டைடியாக வச்சுக்கிடணும். அந்த ஊண்டை வந்து கொஞ்சம் லைஸாக நல்லா ட்ரை ஆகுற மாதிரி இது பண்ணிக்கிடணும். ரொம்ப வந்து எந்த நேரம் ஈரம் படாத மாதிரி பாதுகாத்துக்கிடணும். எதுவும் செகண்டரி பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வராத அளவுக்கு நல்லா வந்து அதை சுத்தமாக வந்து பராமரிக்கணும். இந்த மாதிரிலாம் பண்ணுனா எவ்வளோ பெரிய ஊண்டாக இருந்தாலும் நல்ல முறையில் டொனேட் பண்ண அந்த கிராஃப்டை வச்சு அவங்களுக்கு ஊண்டு வந்து இது பண்ணலாம். அந்த ஸ்கார் வந்து நம்ம கிராஃப்ட் பண்ணனால ஒன்லி அந்த சூச்சரிங் இது மட்டும்தான் தெரியும். மற்றபடி வந்து ஒரு பெரிய அக்லி ஸ்கார் அந்த மாதிரிலாம் வராது. பட் இதுவே வந்து தானாக ஊண்டு ஹீல் ஆச்சுன்னா பெரிய ஒய்டு கேப் இருந்ததுன்னா வந்து அது கஷ்டமும் வேறு, ப்ளஸ் பெரிய டிப்ரெஷன் ஸ்கார் மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல வந்து நல்லா நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு வந்து டைமிங்ஸ்லாம் இருக்குங்க. இது வந்து எங்கேருந்து நம்ம டொனேட் பண்ணலாம், நம்மளோடதே எடுத்துக்கலாம். அடுத்து வந்து ஆலோகிராஃப்ட்னு சொன்னேன் இல்லையா, அதாவது மனிதர்கள்ட்ட இருந்து மனிதர்களுக்கு எடுக்கிறது. இது வந்து ஆஃப்டர் பிரெயின் டெத்து. இது வந்து ஆர்கனும் இது பண்ணலாம், ப்ளஸ் ஸ்கின்னுமே எடுக்கலாம். ஆனால் ஸ்கின்னெல்லாம் வந்து மெயினாக வந்து ஆட்டோகிராஃப்ட் தாங்க இது பண்ணுவாங்க. ஒரு மனிதனுக்கு தன்னோட இதுல இருந்து தனக்கு எடுக்கிறது தான் வந்து mostly medial aspect of thigh தாங்க. ஒன்று ரைட்டாக இருக்கலாம், இல்லை லெஃப்டாக இருக்கலாம். மீடியல் ஆஸ்பெக்ட் ஆஃப் தை அந்த இடம் தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஊண்டு சீக்கிரம் ஹீல் ஆகும். அந்த இடம் வந்து கொஞ்சம் மறைவாக இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த ஸ்கார் வந்து, அதாவது ஸ்காருங்க முடியாது, ஒரு ஹைப்போ பிக்மெண்டட் ஏரியா மாதிரி தெரியும். அந்த இது பண்ணுனது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக நிச்சயம் தெரியும். அதனால வந்து அந்த இடம் வந்து ஐடென்டிக்காக ரொம்ப ஆப்ஷனல் இது வந்து அந்த சைட்டு தான். ஸோ அதுலேருந்து எடுக்கிறது வந்து ரொம்பவே நல்லது. அடுத்து மற்ற ஆர்கன்லாம் வந்து டொனேட் பண்ணலாம். யாரெல்லாம் டொனேட் பண்ணலாம்னா பிரெயின் டெத் ஆனவங்க, மூளை சாவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் ஒன் சடன் டெத் ஆகுது இல்லையா, அந்த மாதிரி இதானவங்களுக்கு வந்து எந்தெந்த ஆர்கன் எப்போ எப்போ எடுக்கலாங்கிறதுக்கு வந்து சில டைமிங்ஸ்லாம் இருக்குது. இப்போ ஹார்ட்னா 4 to 6 ஹவர்ஸில் எடுக்கணும், லங்ஸ்னா 4 to 6 இல்லைனா 8 ஹவர்ஸ் கூட அது இது பண்ணலாம். அடுத்து லிவர்லாம் வந்து 8 to 10 hours, pancreas வந்து 8 to 12 hours, இன்டெஸ்டைன்லாம் வந்து 6 to 6 12 hours. அப்புறம் கிட்னி மட்டும்தாங்க ஒரு 3 டேஸ் கூட வித்ஸ்டாண்ட் பண்ணோம். 12 to 24 maximum, அது அப் 72 ஹவர்ஸ் வந்து தாங்கும். ஆனால் 12 to 24 பண்ணோன்னா அந்த effect will be so good. So 12 to 24 வந்து நம்ம ஆப்டிமலாக வந்து பிளான் பண்ணணும். பட் it can survive. ஒவ்வொரு நேரம் வந்து இப்போ வந்து கொஞ்சம் லாங்காக டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ண வேண்டியிருக்குன்னு வச்சுக்கோங்க, அப் டு 3 டேஸ் வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். ஆனால் அது எடுக்கிறது வந்து வித்தின் அந்த பிரெயின் டெத்து அந்த டைமிங் எல்லாம் இருக்குல்ல, அதுக்குள்ளே எடுத்து கரெக்டாக இது பண்ணி டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணிடணும். எடுக்கிறது வந்து யூஸ்வலாக வந்து வித்தின் ஆஃப் அன் ஹவர்லேருந்து எடுக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த ஆஃப் அன் ஹவர்க்குள்ளே எடுத்துட்டு இந்த டிரான்ஸ்போர்ட் டைம் வந்து நமக்கு வந்து இவ்வளோ நேரம் இதாகும். நார்மல் சலைன் இல்லைன்னா ஹியூமன் பாடி பிளாஸ்மான்னு இருக்கும். அந்த பிளாஸ்மா சொல்யூஷனில் வந்து அந்த ஆர்கனை வந்து நம்ம இம்மர்ஸ் பண்ணி அந்த மாதிரி பை மீன்ஸ் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டில் வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணலாம். நம்ம வந்து மெயினாக எடுத்துக்க வேண்டிய skin மட்டும்தான். Skin ஆட்டோகிராஃப்ட் மட்டும். அலோகிராஃப்ட் வந்து இன்னொரு நபர்கிட்ட எடுக்கலாம். பட் அதில் வந்து ரிஜெக்ஷன் வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ரிஜெக்ஷன் வராமல் இருக்கணும்னா அதுக்கு வந்து இம்யூனோ சப்ரஷன் ட்ரக் அதெல்லாம் தரணும். பட் ஒவ்வொரு நேரங்களில் வந்து அது வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். சில நேரங்களில் வந்து ரிஜெக்ட் பண்ணும். அந்த மாதிரி ரிஜெக்ட் பண்ணும்போது கிராஃப்ட் வர்சஸ் ஹோஸ்ட் ரியாக்ஷன் சொல்லுவோம். அதாவது நம்ம எடுத்த கிராஃப்ட் அந்த ஹோஸ்ட்டுக்கு வைக்கும் பொழுது அது வந்து ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன இதாகுதுன்னு அந்த இம்யூனிட்டி வந்து கொஞ்சம் வித்தியாசமாக ப்ராப்ளம் இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி ரிஜெக்ட் ஆகும். அதனால கூட ப்ராப்ளம்லாம் வரும். அப்படி ரிஜெக்ட் ஆகாமல் ஒத்துக்கிடுச்சுன்னா ரொம்ப நல்லா அழகாக ஹீல் ஆகி நல்லா இதாகிடும். இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலை உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.